பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தலாக்கு மர்ரத்தானி ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான். இந்த ஆயத்தில் தலாக்கை பற்றி, ஹுலாவை பற்றி நிறைய மசாயில்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அந்த தொடரிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மசாயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலா வாங்கிய பெண் இருக்கிறாளே, அவளை கணவன் மறுபடியும் அவளை மீட்டிக் கொள்ள முடியுமா முடியாதா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு உண்டான மசாயில் தான் இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள போகிறோம். ஜம்ஹூர் உலமா பெருமக்களிடத்திலே, அதே போல நான்கு மதுஹபுடைய இமாம்கள் அவங்களிடத்திலே, குலா வாங்கிய பெண் இருக்கிறாளே, அவளை மறுபடியும் மீட்டி கொள்ளக்கூடிய ஹக்கு உரிமை கணவனுக்கு கிடையவே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு சொன்னால், குலா வாங்கக்கூடிய பெண் இருக்கிறாளே, தன்னுடைய மகரை வந்து கணவன்கிட்ட திருப்பி கொடுத்துருவா. குடி உன் மகரை அப்படின்னு கொடுத்துட்டு தான் அவ வந்து குலா வாங்கிக்கிறா. அப்படிங்கிறப்போ மறுபடியும் அந்த கணவன் இருக்கிறானே, அவளை மீட்டி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இப்படியாக இந்த உலமா பெருமக்கள் கூறுகிறார்கள். அப்துல்லாஹிபுனு அபி அவுஃபா, மாஹான் ஹனசி, சயீத் ஜுஹ்ரி போன்ற உலமாக்களினுடைய கருத்தும் இதேதான். அதாவது அவங்க இன்னொரு விஷயம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறாங்க. எந்த மகரை அவன் அவன் வாங்கினானோ மனைவி இடத்துல இருந்து கொடுத்த மகரை, அதை மறுபடியும் அவளிடத்திலேயே அவன் கொடுத்து விட்டான் அப்படின்னு சொன்னால் அவளை மீட்டி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த உலமாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவங்க இன்னமும் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. மனைவிக்கு விருப்பம் இல்லை, மனைவிக்கு விருப்பம் இல்லா காட்டியும் கணவன் மீட்டி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான் அப்படின்னா மனைவியை அவன் மீட்டி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறான். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், குலாவில் வந்து தலாக்குடைய வார்த்தைகள் பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொன்னால் அது வெறுமனே பிரிந்து இருக்கிறது மட்டும்தான். ஸோ மீட்டி கொள்ளக்கூடிய ஹக்கு அவனுக்கு கிடையாது. தலாக்குடைய பெயர் சொல்லப்படுமேயானால், தலாக்குடைய வார்த்தை சொல்லப்படுமேயானால் அப்போ கண்டிப்பாக அவன் மீட்டிக் கொள்வதற்கு ஹக்கு இருக்கிறது. அதிலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு தலாக்கு இல்லை, ஒரு தலாக்கு ரெண்டு தலாக்கு கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் மீட்டிக் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாவூது ஜாஹிரி அவர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். ஆ ஒரு விஷயத்தில் உலமாக்களுடைய இத்திஃபாக், எல்லா உலமாக்களும் ஒத்துக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து அவங்க மறுபடியும் அவங்க சேரணும் அப்படின்னு நினைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இத்தாவுடைய காலத்துக்குள்ளார அவங்களுக்கு ஒரு நிக்காவை செஞ்சு வச்சு மறுபடியும் அவங்கள சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்னு அப்துல் பர் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃபிர்கா, ஒரு கூட்டு, ஒரு ஒரு பிரிவினர்கள், அவர்களுடைய கருத்து என்ன, ஒரு ரிவாயத்தில் என்ன வருது அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்ணு தன்னுடைய இத்தாவை முடிக்காமல் அவள் இன்னொரு கல்யாணம் பண்ணுறது அவளுக்கு ஹலால் இல்லை. அதே மாதிரி தான் இத்தாவை முடிக்கிறதுக்கு முன்னால் அவனுடைய எக்ஸு கணவன் அவனுக்கும் அவன் வந்து ஹலாலாக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கருத்து வந்து ரொம்ப ஷாஸான ஒரு கருத்து, மர்தூதான கருத்து, ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. அதனால் இதை விட்டுறலாம். ஆனால் மற்ற உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். இப்போ அந்த பெண் இருக்கிறாளே, அதாவது குலா வாங்கிய பெண், அவள் இத்தாவிலே இருக்கும் பொழுது இரண்டாவது தலாக் அப்படிங்கிறது நிகழுமா நிகழாதா? இது ஒரு கேள்வி. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும் உலமாக்களினுடைய மூன்று விதமான கருத்துக்கள் இருக்கிறது. அதிலே ஒரு கருத்து என்னன்னு சொன்னால் நிகழாது. ஏனென்றால் ஒரு பெண் இருக்கிறாளே, அவள் தனக்குத்தானே உரிமை பெற்றவளாக இருக்கிறாள். ஸோ அதனால் அவள் கணவன்கிட்ட இருந்து பிரிஞ்சிட்டா, அவ்வளோதான். இது நிறைய உலமாக்கள் இந்த கருத்தை சொல்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இக்ரிமா அவர்கள், ஜாபிர் இப்னு ஸைத், ஹசன் பிஸ்ரி ரஹ்மத்துல்லா அலைஹி, ஷாஃபிஇ ரஹ்மத்துல்லா அலைஹி, அஹ்மத் ரஹ்மத்துல்லா அலைஹி, சஹாக் ரஹ்மத்துல்லா அலைஹி, அபு சௌர் அவர்கள், இவங்க எல்லாம் இதைத்தான் சொல்கிறாங்க. இரண்டாவது கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹுலா வாங்கிய பெண் ஹுலா வாங்கினதோட கூடி இவன் தலாக்கு எதுவுமே அவன் சொல்லலை, அமைதியாக இருந்தான் அப்படின்னு சொன்னால் ஓகே. அவன் தலாக்கு கொடுத்திருப்பான் அப்படின்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக ரெண்டாவது தலாக்கும் நிகழும், அப்படி இல்லைன்னா நிகழாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஆதாரம் ஹஜரத் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பு, அது ஏற்கனவே உங்களுக்கு முன்னாலே சொல்லப்பட்டுச்சு. மூன்றாவது கருத்து என்னவென்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இத்தாவிலே தலாக்கு நிகழ்ந்து விடும் அப்படிங்கிறது தான் மூன்றாவது கருத்து. இதைத்தான் ஹனஃபி மத்ஹபுடைய உலமாக்கள் அவர்களினுடைய அஸ்ஹாபுகள், அல்லாமா சௌரி அவர்கள், சுஃபியானு சௌரி அவர்கள், அவுசாயி அவர்கள், சயீத் இப்னு முசையப் ஷுரைஹ், தாவூஸ் அவர்கள், இப்ராஹிம், சுஹ்ரி, ஹாக்கிம், ஹக்கம், ஹம்மாத் போன்ற உலமாக்களினுடைய கருத்துக்கள் இதுதான். இப்னு மசூத், அபு தர்தா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களும் இதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க சொன்ன விஷயம் வந்து அது வந்து ஒரு உர்ஜ ஊர்ஜிதமான இது கிடையாது. இப்போ ஆக மொத்தத்தில் இப்படி மூன்று விதமான கருத்துக்கள் இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், தில்க ஹுதூதுல்லா, இது அல்லாஹ்வுடைய வரம்புகள், ஃபலா தாத்ததூஹா, அந்த வரம்புகளை நீங்கள் மீறாதீங்க. ஒமையத்த அத்த ஹுதூதல்லா, யார் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுவார்களோ ஃபௌலாயிக ஹுமுத் தாலிமுன், அவர்கள் அநியாயக்காரர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். சஹீஹான ஹதீஸில இருக்கிறது, அல்லாவினுடைய வரம்புகளுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, ஃபர்லுகளை வீணடிக்காதீர்கள், ஹராமான விஷயங்களை ஹராம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிடாதீங்க. எந்த விஷயங்களை பற்றி ஷரியத்து பேசவில்லையோ அது விஷயத்தில் நீங்களும் மௌனமாக இருங்கள். அல்லாஹ் தாலா இருக்கின்றானே மறதியை விட்டும் தூய்மையானவன். இப்போ இந்த ஆயத்தை வச்சு ஆதாரம் பிடித்து உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எந்த யார் வந்து மூணு தலாக்கு, அதாவது இந்த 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 ஆயத்தை வச்சு உலமாக்கள் ஆதாரம் பிடித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மூன்று தலாக்கு ஒரே நேரத்திலே சொல்லுவது ஹராம் அப்படின்னு சொல்கிறான். இந்த முத்தலாக்கு சொல்கிறானுங்கல்ல, அந்த முத்தலாக்கு சொல்கிறது ஹராம் அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சொல்கிறான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அத்தலாக்கு மர்ரத்தானி, முதல்ல அதாவது தலாக்கு வந்து ஒன்று ஒன்றா விட்டு விட்டு தான் கொடுக்கணும். இது அல்லாஹ் தாலா இதில் வந்து அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மூணு தலாக்கை சேர்ந்தாப்புல கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போது இந்த முத்தலாக் அப்படிங்கிறது ஹராமான ஒரு விஷயம். முத்தலாக்கு அப்படிங்கிறது சொல்லக்கூடாது. ஆனால் இன்றைக்கி சமுதாயம் அந்த முத்தலாக்கை தான் திரும்பி வச்சிருக்கிறானுங்க. ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் பொண்டாட்டியை முத்தலாக் கொடுக்கறது, இதையே ஒரு தொக்கா எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, முத்தலாக்கு தடை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அல்லாஹ் காப்பாற்றணும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நான் சொல்கிறேன் இந்த விஷயம் முத்தலாக்குங்கிறது ஹராமான விஷயம்தான். முத்தலாக் அப்படிங்கிறது ஷரியத்தில் கூடவே கூடாது. ஆனால் சமுதாயம் அதை கற்று வச்சிருக்கிறாங்க. மாலிகியாக்கள் அவர்களுடைய முவாஃபிகீன்களும் அதைத்தான் சொல்கிறாங்க, ஹராம் அப்படிங்கிறாங்க. முத்தலாக்கு சேர்ந்தாப்புல வந்து கொடுக்கக்கூடாது, மூணு தலாக்கு சேர்ந்தாப்புல. சுன்னத்தான முறை என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு தலாக் கொடுக்கணும். மனைவி சுத்தமாக இருக்கும்போது ஒரு தலாக், அதுக்கப்புறமேல அவ இதாவை கழிக்கணும். மறுபடியும் தேவைப்பட்டால் இன்னும் ஒரு தலாக் போதும், அதுவே அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூன்று மாத விடாய் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தலாக் ஆயிரும். அது மொ மொத்தமாக நிக்காவுடைய பந்தத்திலிருந்து வெளியே போயிடுவான். என்ன இதுலன்னு சொன்னால் மறுபடியும் அவங்க சேர்ந்து வாழணும்னா வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு தலாக் கொடுத்துட்டா வாய்ப்பே கிடையாது. அதுக்குத்தான் நம்ம திருப்பி திருப்பி நம்ம இதை சொல்கிறோம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் காப்பாற்றணும், முத்தலாக்கு கொடுத்துட்டு சேர்ந்து வாழ்கிறானு. அது எந்த வகையில் ஹலால் ஆகும்னு எனக்கு தெரியலை. அது பக்கா ஹராம். அது அது ஹராம் ஹராம் ஹராம், மாற்று கருத்தே கிடையாது. எந்த ஆலிமிடத்துலேயும் மாற்று கருத்து கிடையாது.
ஹராம் தான் அது. மூணு தலாக் கேட்டால் கோவத்தில் சொல்லிட்டேங்க, இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறானுங்க. அது காம்ப்ரமைஸ் நீ ஆனாலும் எப்படிடா ஹலாலான மனைவியே நீ ஹராம் ஆக்கிட்ட முத்தலாக்கு மூலமாக, மறுபடியும் நீ அவளோட சேர்ந்து வாழ்கிறன்னு சொன்னால் அது எந்த வகையில்? ஆ மறுபடியும் நீ சேர்ந்து வாழ்கிறேன்னா விபச்சாரம் தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அது அது ஹலாலான மனைவி கூட நீ வாழ்கிறேன்னு அர்த்தமே ஆகவே ஆகாதா. அல்லா தாலா அதை பாருங்க, முத்தலாக். அதனால தான் அல்லாஹ் தாலா முத்தலாக்குக்கு அனுமதியே கொடுக்கல. அத்தலாக்கு மர்ரத்தானி அப்படின்னு அல்லா தாலா அந்த ஆயத்தை பேசிட்டு அல்லாஹ் கடைசியா தில்க ஹுதூதுல்லாஹ் பலா தாத்த தூஹா, இந்த இது அல்லாஹ்வுடைய வரம்புகள், அல்லாஹ்வுடைய இந்த வரம்பை நீங்கள் வந்து மீறாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஒரு ஹதீஸும் இது சம்பந்தமாக இருக்கிறது. சுனன நசையில இது சம்பந்தமான ஹசை நசை இது சம்பந்தமான ஒரு ஹதீஸ் சுனன நசையில இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு பல தடவை தெரிய வந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு மனிதர் இருக்கிறாயே தன்னுடைய மனைவிக்கு முத்தலாக் கொடுத்துட்டார், மூணு தலாக் கொடுத்துட்டாரு. ஒரே நேரத்தில் கொடுக்குற தலாக்குக்கு தான் முத்தலாக்குன்னு சொல்கிறது. தலாக் தலாக் தலாக்குன்னு மூணு வாட்டி சொல்லிடுவானுங்க. அந்த மாதிரி முத்தலாக்கு எவன் கொடுக்குறான்னா அது ரசூல்லாவுக்கு தெரிஞ்சிச்சு. ஒருத்தர் கொடுத்துட்டாரு, அது ரசூல்லாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயங்கரமான கோபமாயிட்டாங்க. எந்திரிச்சு நின்றாங்க. நின்றுட்டு சொன்னாங்க, நான் ஹயாத்தாக இருக்கும்போது அல்லாஹ்வுடைய வேதத்தோடு விளையாடுகிறீர்களா? அல்லாஹ் தாலாவுடைய வேதம் உங்களுக்கு விளையாட்டாக போயிட்டா அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னா. ஏன்னா அல்லா தாலா குர்ஆன் ஷரீஃபில் முத்தலாக்கு சொல்லலையே. தலாக்கு சொல்கிற முறையே அத்தலாக்கு மர்ரத்தானி, ரெண்டு வாட்டி தான் சொல்கிறான். ஒரு வாட்டி தலாக் கொடு, முடிஞ்சா உனக்கு தேவைன்னா இன்னொரு வாட்டி தலாக் கொடுத்துக்கோ, ரெண்டு வாட்டி தான் சொல்கிறான். மூணாவது தலாக்கு அது ரொம்ப டேஞ்சரான தலாக்கு. அதை பற்றி அல்லா தாலா அதுக்கப்புறம் கடைசியாக சொல்கிறான். அதை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அதை பற்றி அல்லாஹ் கடைசியாக ஃபைன் தல்லக்கஹா ஃபலா தஹில்லு லஹு மிம்பாது ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரா அப்படின்னு அது அடுத்து அல்லாஹ் பேசுவான். அப்போது இந்த ரெண்டு தலாக்கை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்படிங்கிறப்போ அல்லாஹ்வுடைய வேதம் என்ன உங்களுக்கெல்லாம் விளையாட்டா போச்சா? நான் ஹயாத்தார இருக்கும் காலத்திலேயே விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்டார். இதை கேட்டுட்டு ஒரு சஹாபி எந்திரிச்சு நின்றார், வாள் எடுத்துக்கிட்டு. நான் யாருமே நீங்கள் அனுமதி கொடுங்க, எவன் முத்தலாக்கு கொடுத்தானா அவன் தலையை சீவி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த சஹாபி சொன்னதாக ரிவாயத்தில் இருக்குது. ஆனால் சனதின் அடிப்படையில் இந்த ரிவாயத்து கொஞ்சம் இன்கித்தா ஆகுது. ஆனால் விஷயம் இதுதான். விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போது முத்தலாக்குங்கிறது ஹலால் கிடையாது. முத்தலாக்கு கொடுத்துட்டா எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அது நாளைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். நாளைக்கு வந்து தலாக்கிய பித்தாவை பற்றி, இந்த முத்தலாக்கை பற்றி, நிக்காஹே ஹலாலாவை பற்றி, அவன் வந்து முத்தலாக்கு கொடுத்துட்டான்னு சொன்னால் மறுபடியும் அவளோட வாழணும்னா அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணி அவன் அதை தலாக் கொடுத்து அதுக்கப்புறம் இவனுக்கு ஹலால் ஆகும். அதுக்கு நிக்காக ஹலாலான்னு சொல்கிறது. அதை பற்றிலாம் நிறைய சட்டங்கள் இருக்குது. தலாக்க குத்தா, நிக்காக ஹலாலா, அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.